விநாயகர் என்ற சொல்லுக்கு பொருள் தமக்கு மேல் நாயகரற்றவர் என்பதாகும். ஒப்புயர்வற்ற விநாயகரை ஒவ்வொரு செயலை தொடங்குவதற்கு முன்னரும் வழிபடுவது காலம் காலமாக பின்பற்றப்படுகிறது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய விநாயகர் கோவை மாவட்டத்தின் மத்திய பகுதியில் புளியகுளத்தில் அமைந்துள்ளார். முந்தி நின்று மக்களின் குறையை போக்குவதால் முந்தி விநாயகர் என பெயர் பெற்ற இவர் பத்தொன்பது அடி உயரமும் பத்தரை அடி அகலமும் உடையவர். இவரின் உருவாக்கத்திற்கு பின்னர் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கின்றன. திருப்பூருக்கு அருகே உள்ள ஊத்துக்குளியில் இத்திருவுருவம் உருவாக்கப்பெற்றது. பத்து சிற்பிகள் ஒரு மிகப்பெரிய தேடுதலுக்கு பின்னர் விநாயகருக்கான கல்லை தேர்வு செய்து பிறகு இரண்டு ஆண்டு காலம் உழைத்து உருவாக்கியுள்ளனராம். ஊத்துக்குளி கோவையிலிருந்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த தூரத்தை கடக்க பதிமூன்று நாட்கள் ஆனதாம். கொண்டு வந்த லாரியிலிருந்து இருப்பிடத்தில் விநாயகரை சேர்க்க ஏழு நாட்கள் ஆனதாம். இவரின் பிரம்மாண்ட அழகையும் அருமையையும் நேரில் பார்த்தால் புலனாகும்.